தம்பி இங்கே இருக்கும் பாருங்க, வாங்க
எவ்வளோ தலை உள்ள?
சுற்றி பாருங்கள் தம்பி, எல்லாமே நம்ம இடம் தான். உங்களுக்கு இதில் எந்த சைடு பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்கள், பார்த்து முடிச்சு விட்லாம் அதே வாரத்தில்.
எதிர்காலத்தில் எதுவும் பிரச்சனை வந்துடாத?
அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் வராது தம்பி. உங்களுக்கு பிடிச்சிருந்தா சொல்லுங்கள், நான் எல்லாமே பக்கா உங்களுக்கு நான் பண்ணித்தரேன்.
இல்லை இல்லை, ஏன் பட்டா ஓன் பட்டான்னு எவனாச்சும் டபுள் டாக்குமெண்ட்டை போட்டு வந்துட போகிறான், அதுக்கு தான் கேட்குறேன்.
இது உங்கள் இடம் மட்டும் இல்லை, உங்கள் தாத்தாவோட பேரோட ரெஜிஸ்டர் பண்ணி கொடுத்துட்றேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா எந்த சைடு ஓகேன்னு பாருங்கள், பண்ணி கொடுத்துட்றேன்.
ரேட்டு தான் கொஞ்சம் ஜாஸ்தியாக சொல்கிறீங்க.
நீங்கள் ரொம்ப அடிமட்ட ரேட்டு கேட்குறீங்க, உங்களுக்கு இந்த இடம் தான் செட் ஆகும். புறம்போக்கு இடம் தான், பார்த்து நான் முடிச்சு கொடுத்துட்டு விடுங்க.
சரி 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 சரி.
என்ன ஒரு பிரச்சனை, நீங்கள் இதில் எது கட்டினாலும் பத்தடிக்கு பேஸ்மெண்ட் போட்டுக்கோங்க.
பேஸ்மெண்ட்டு பத்து அடிக்கா? ஏன்
அட மழை பெஞ்சா தண்ணி ஃபுல்லாக வந்துடும் தம்பி. பத்தடிக்கு நீங்கள் போட்டால் மட்டும்தான் ஃபஸ்ட் ஃப்ளோர் போய் உங்களுக்கு எல்லாமே சாப்பிட்றதுக்கு இதுக்கு எல்லாம் சரியாக இருக்கும்.
இது வேறயா?
திரும்ப ஒரு வாரம் தண்ணி ஃபுல்லாக கீழே வந்துருச்சுன்னா நீங்கள் திரும்பவும் கீழே வந்துடலாம், கீழ் ஃப்ளோர்.
சரி சரி, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஃபஸ்ட் ஃப்ளோர்லேயே பார்த்துக்கிறேன்.
சொல்லுங்கள் தம்பி, எப்போ பண்ணிக்கலாம், ரிஜிஸ்டர் பண்ணிக்கலாம்?
முடிச்சிடலாம், ஒரு வாரத்தில் முடிச்சிடலாம்.